ஐயா, அந்த பாடலோட இடைப்பட்ட வரிகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க இன்னும்?
ஆ
அதாவது ராஜா டாக்கீஸுக்குள்ள ரக ரங்க
ஆமா, ராஜா டாக்கீஸுக்குள்ள ரகசியம்மா நான் குதிக்க பாஞ்சி பூடிச்சானே பாளையத்தான் அந்த ரங்கசாமி.
ரங்கசாமி.
நேத்து நனவாக நாளை கனவாக இன்று என் காலடியில் நழுவுதடா மனமுருகுதடா. வந்த தேதி சொன்னதுண்டு, வாழ்ந்த தேதி நெஞ்சில் உண்டு, போகும் தேதி எந்த தேதி ஊரில் யாரும் சொன்னதுண்டா, போகும் தேதி என் போல் கண்டாருண்டா, அதை கண்டு கொண்ட நானும் கடவுள் தாண்டா. பறை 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 விலங்கு விரட்ட பிறந்த பறை, கை விலங்கு ஒடிக்க பிறந்த பறை, கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீர பறை, வெற்றி பறை, போர்கள் முடிக்கும் புனித பறை. கயிறு கட்டி கடலின் அலையை தடுக்க முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை ஒடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, புதுவீறு கொள்கிசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பாட்டனின் இசை.